தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓபன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம். இன்றைய தினம்
இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம்
ஒன்பதாம் நாள்.
சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடம்.
நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை.
மாலை நாலு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம்
காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று மாலை ஆறு மணி நான்கு நிமிடம் வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று இரவு பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. சந்திராஷ்டமம் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரங்கள்.
சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன்.
இன்றைய தின நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திரன் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மீனத்தில் குருவின் வீட்டில் அமர்ந்து கொண்டுள்ளார். மேலும் அவர் இன்று உச்சம் பெற்ற புதனையும் சுக்கிரனையும் பார்த்து கொண்டுள்ளார். ஏழாம் இடமான கன்னியில் புதனும் சுக்கிரனும் இன்று சேர்க்கை பெற்றுள்ளது. ராசி அதிபதி இன்றைய தினம் மிகவும் வலுவாக காணப்படும் ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுகிறது. ஏழு குடையவன் ஏழாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். களத்திரகாரகனாகிய சுக்கிர பகவான் நீச்சமங்கல யோகம் பெற்றுள்ளது. நமது கடகராசிக்கு மிகுந்த நன்மை இன்று தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் இரண்டாம் இடத்தில் இரண்டு குடைய சூரியன் அமர்ந்து பத்து குடைய செவ்வாயையும் இணைந்து காணப்படுகிறது. மேலும் குருவால் இந்த சேர்க்கை பார்க்கப்படுவது நமது கடகராசிக்கு ஒரு நல்ல சிறப்பான ஒரு யோகத்தை தரக்கூடிய அமைப்பாக உள்ளது. எனவே இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். நமது கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் திருமண தடைகள் நீங்கி திருமண முயற்சிகள் அனைத்துமே சிறப்பான வெற்றிகளை தரும் என்பதால் நீங்கள் அனைத்து திருமண முயற்சிகளையும் இன்று இப்பொழுது தாராளமாக மேற்கொள்ளலாம். வெகு விரைவில் அடுத்த முகூர்த்தத்திலேயே உங்களுக்கு சிறப்பான உறுதி பெறக்கூடிய திருமணம் நிச்சயதார்த்தம் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளது. திருமண வயதில் உள்ள கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இப்பொழுது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் யாராக இருந்தாலும் இப்பொழுது திருமண வயதில் இருந்தால் கண்டிப்பாக திருமணம் உறுதி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் மனதிற்கு எதிர்பார்த்த நல்ல வரன்கள் உங்களுக்கு அமையப்பெறும். உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய இனிமையான வாழ்க்கை துணை இப்பொழுது அமையக்கூடிய யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளது. எனவே திருமண தடைகள் நீங்க நீங்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளதால் நீங்கள் திருமண முயற்சிகளை இப்பொழுது தாராளமாக மேற்கொள்ளுங்கள். சிறந்த பலன்களை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது பொருளாதாரத்திலும் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் இன்று காண முடியும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறும். பொருளாதாரம் மிகச்சிறந்த வளர்ச்சிகளை இன்று பெறக்கூடிய சூழ்நிலை அமையப்பெறுகிறது. நீங்கள் மனதிற்கு எதிர்பார்த்த நல்ல பலன்களை இன்று உங்களது தொழிலில் பெறுவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த சில பலன்களை பெற நீங்கள் இன்று கடுமையாக உழையுங்கள். கண்டிப்பாக மனமுடையாமல் பின்னடைவுகள் ஏற்பட்டாலும் அதனால் சோர்வடையாமல் நீங்கள் கடுமையாக உழையுங்கள். கண்டிப்பாக உங்களது பின்னடைவுகள் கூட உங்களுக்கு படிக்கட்டுகளாக மாறக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே மனம் தளராமல் முயற்சி செய்யுங்கள், வெற்றிகளை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது பழைய முதலீடுகள் காரணமாகவும் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கலாம். இதனால் உங்களுக்கு மன நிம்மதி மற்றும் சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் அகலக்கூடிய ஒரு நல்ல பொன்னான நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது எதிரிகள் கூட உங்களை விட்டு விலகி விடக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளதால் எதிரிகளே இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலையில் நீங்கள் இன்று இருப்பீர்கள். இதனால் உங்களது தன்னம்பிக்கையை அதிகரித்து தன்னம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் செயல்களால் சிறந்த வெற்றிகளை காணக்கூடிய யோகமான சூழ்நிலை இப்பொழுது இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு சேமிப்புகள் கரைந்த சேமிப்புகளை தீர்ந்து போன சேமிப்புகளை மீண்டும் உருவாக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் அதிகமாக காணப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் நீங்கள் புதிய முதலீடுகளை மேற்கொள்வதற்கு உங்களது பழைய முதலீடுகளிலிருந்து பெறும் லாபம் உதவிகரமாக ஒரு ஊக்குவிக்க ஊக்குவிப்பதாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது கருத்துக்களுக்கு குடும்பத்தினர் ஆதரவளிப்பார்கள். உங்களை மதிப்புடன் நடத்தக்கூடிய சூழ்நிலை இன்று குடும்பத்தில் உங்களுக்கு இருக்கும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இனிய நாளாக, இதுவரை இல்லாத அளவு சிறப்பான நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது காதலில் நீங்கள் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் நல்ல ஒரு உச்சமான சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்று அமையப்பெறும். எனவே இன்று மகிழ்ச்சியான நாளாக உங்களது காதலில் அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது பின்னடைவுகள் ஏற்பட்டாலும் சோர்வடையாமல் இருப்பது. அந்த பின்னடைவுகளை நீங்கள் படிக்கற்களாக மாற்றி உழைப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை இன்று தரும். இதை மட்டும் செய்தால் உங்களுக்கு இன்றைய நாள் மிகவும் இனிமையான நாளாக அமையும். நமது கடகம் ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் தினமும் காலையில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். நமது கடகராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கப்பெறுவதால் உங்களுக்கு நட்பு வட்டாரங்கள் இன்று பெருகக்கூடிய யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளது. இதனால் உங்களுக்கு புதிய நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு அறிமுகம் கிடைத்து அவர்கள் மூலமாக உங்களது காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகக்கூடிய நிலை இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் முயற்சிகளுக்கு நீங்கள் ஆதரவு தந்து அவர்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய நாளாக அமைய பெறுவீர்கள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுபகாரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் சற்று நிதானித்து செயல்படுவது, பெரியோர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்களது சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அவர்கள் ஆதரவாக இன்று உங்களுக்கு நல்ல உதவிகளை செய்வதால் உங்களுக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் இன்று அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அமைந்துள்ளது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரம் தொடர்பான செயல்பாடுகளில் நல்லா சிந்தித்து செயல்படுவது சிறந்த வெற்றிகளை தரும். வியாபார பணிகளில் மந்தமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் உங்களது பின்னடைவுகளை நீங்கள் இன்று படிக்கற்களாக மாற்றி உழைப்புகளை நீங்கள் ஏற்படுத்தினால் உங்கள் உழைப்புகளை மேம்படுத்த உங்களுக்கு வியாபாரம் இன்று மிகச்சிறந்த நாளாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய நாளை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் எல்லோ. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் மூன்று.
நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து அவர்களும் பதை பயன்பெற உதவி செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களது நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.